Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மார்ச் மாதத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. ரொம்ப குரூஷியலாக ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள். போன மாதம் பிப்ரவரி மாதம்லாம் நற்பலன்கள் சுப பலன்கள் ஏற்பட்டது, நல்லாவே இருந்திருக்கும், நல்ல மகிழ்ச்சியாக போயிருக்கும். ஆனால் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் அன்பு நேயர்களே, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டில் செவ்வாய் பகவான் சேருகிறார். அது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதோடு மட்டுமல்லாது ராகுவுக்கு ரெண்டு பன்னெண்டா அந்த சனியும் செவ்வாயும் உட்கார்றாங்க. ஸோ சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளோ சிறப்பு இல்லை. அதோடு மட்டுமல்ல, பகை கிரகங்களான சனி சுக்கிரன், அங்கேயும் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பகை கிரகங்களான நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார். அப்போது இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமாக எல்லா வகையிலும் மார்ச் மாதத்தில் நம்மளுடைய அன்பர்கள், அது இங்கே எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு அர முக்கியமாக அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போகிறது, எந்த பக்கம் முடிவெடுக்கிறது, எந்த பக்கம் நாம் வந்து சாஞ்சு பேசுகிறது, எந்த பக்கம் சப்போர்ட்டாக நாம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சனி செவ்வாய் ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லலை, அது சினிமா துறையாகட்டும் அல்லது மீடியா துறையாகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும், எல்லாருக்குமே இது பொருந்தும். பொதுவாக இந்த உலகம் அள உலக அளவில் நம்ம பாரத தேசம், நம்ம இந்தியா நம்ம எடுத்துப்போம். அப்போ இது ஒரு கலகத்திற்கான காலமாக மாதமாக இது அமைந்துள்ளது. கிரக கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான கா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு காம்பினேஷன்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது. இதுவரை நாம் சந்தித்திராத, இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாதத்தில் ஒன்று சேருது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பாக ஃபேமிலி சப்ஜெக்டில் கணவன் மனைவி சப்ஜெக்ட், ஏன்னா வந்து சூரியன் அங்கே ராகு, சூரியன் ராகு, அதே போல் இங்கே செவ்வாய் சுக்கிரன் சனியோட போய் சேர்ந்துக்கிறாங்க.
சுக்கிரனும் செவ்வாயும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் யார்கிட்ட போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க? சனியுடைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ ரொம்ப கணவன் மனைவி அல்லது குடும்பம் அல்லது சூரியன் சனின்னு வச்சுன்னா பிள்ளைகள், சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் நல்ல உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்தில் நல்ல பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடாக அவங்களுக்கு ஏதானும் டெண்டர் ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க, சப்போர்ட்டிவான பேக் ஒர்க் பேக் அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அங்கே பாருங்கள், சூரியன் ராகு இணைவு, அரசியல் கழகம் உண்டு, குடும்ப கழகம் உண்டு. அதே போல் தேவையில்லாத சிறைவாசங்கள், தேவையில்லை அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரையிலும் அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரெஸ்ட் வரல, ஒரு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்கே ஏற்படுகிறது. அப்போ செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட வற்றாத ஜீவ நதிகள் கூட வற்றி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்தில். செவ்வாயும் சனியும் கன்னியிலே சேர்வாரேயானால் கடலும் வற்றி போகும். கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும். அப்போ என்ன ஆகுங்க, நம்மளோட ட்ரை பிளேஸ், அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹிண்ட்ஸு, நிறைய பாயிண்ட்ஸை நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். அப்போ இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் மேஷத்தில் குரு, மேஷத்திலே குரு பகவான், அதோடு விட்டோம்னாக்க நேர கன்னியிலே கேது, கும்பத்திலே சுக்கிரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான், மீன ராசியிலே ராகு சூரியன் புதன். இந்த நாலே நாலு இடங்களில் மட்டும்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு. இதில் இரண்டு வீடுகளில் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம். காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டு பாவங்களிலும் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. இதுவரையிலும் நேற்றோல அடிச்சுக்கிட்ட பகை, அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட இன்றைக்கி ஒன்று சேருவதற்கு சூழ்ச்சிகளுக்காக, நல்ல விதமாக தர்மத்துக்காக இல்லை, சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஸோ வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் எப்படி செய்யப்போகுது, முக்கியமாக நம்ம என்ன ஆஸ்பெக்ட்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். வாருங்கள். அப்போது கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு ராசியாக கன்னி ராசி அமைகிறது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் நீச்சம் அடையக்கூடிய காலம். புதன் பகவான் கன்னி ராசியை பொறுத்தவரையிலே உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் நீச்சம் அடையக்கூடிய காலம். எங்கே இருக்காருங்க? மீனத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. ஒருவேளை அங்கே சுக்கிரன் இருப்பாரே ஆனால் அது நீச்ச பங்கம் ஆகும். அல்லது குரு இருப்பாரே ஆனால் நீச்ச பங்கம், குரு பார்ப்பாரே ஆனால் நீச்ச பங்கம். ஆனால் என்ன பண்ணுறது, அங்கே கிரக அமைப்புகள், அதை தான் ஆரம்பத்தில் சொல்ல இந்த நான், கிரக அமைப்புகள் ரொம்ப மோசமாக இருக்குது. கிரக அமைப்புகள் நாம் நினைக்கிற மாதிரி இல்லை. ஆகவே கன்னி ராசி என்பர்களே மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். அப்போ அந்த கன்னி ராசியை பொறுத்தவரையிலே பாதகஸ்தானத்தில், பாதகஸ்தானம் ஒரு பக்கம், பாதகாதிபதி எட்டில் இருக்கிறார். ரெண்டு விதமாக நீங்கள் இதை பார்க்கணும் கன்னி ராசி என்பர்களே. எல்லாரும் சொல்லலாம் கன்னி ராசி என்பர்களே நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, டாப்பாக இருப்பீங்க, கொடி கட்டி பறக்க போகிறீங்க, மகாலட்சுமி யோகம், அடுக்கிறது தூள் எல்லாம் சொல்லலாம். ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன? கன்னி ராசி என்பர்கள் உண்மையிலேயே சிறப்பாக இருக்காங்களா, அவங்களுக்கு கரெக்டாக நடக்குதான்னு கேட்டாக்கா நிறைய புதிய புதிய எதிரிகள் தோன்றுகிறார்கள். உண்மையா இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். புதுசு புதுசாக எதிரி வராங்க சாமி. அப்படி இல்லைன்னா நீண்ட நாளாக என் கூட இருந்தவனே எனக்கு எதிரியாக மாறுறான். அவ்வளோ ஒரு பொறாமை சாமி அவன்கிட்ட, அவ்வளோ ஒரு அட்டுழியம் பண்ணுறான், ஒழிக்கணும், என்னை ஒழிக்கணும்னு நினைக்கிறான். எத்தனை கன்னிராசி என்பவர்கள் எவ்வளோ உயர்ந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அன்றைக்கி கூட வெளிநாட்டிலேருந்து ஒரு அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் பேசுகிறாங்க, நம்ம கூடவே இருக்கிறார் சார் அவர், நம்ம கூட இருக்கக்கூடியவர் சாமி அவர், என் கூடயே அரசியலில் பயணம் பண்ணுறாங்க, நான் தான் அவர் எல்லாமே டெவலப் பண்ணி விட்றேன், நான் இன்றைக்கி நல்ல ஒரு ரேங்க் ஹையர் பொசிஷனில் இருக்கேன் இந்த நாட்டில். ஆனால் இப்போ பாருங்கள், அதை கீழே கூட வந்தவன் அவ்வளோ ஒரு போட்டி போடாமல் தலைமையிடத்தில் சொல்கிறாங்க, இப்போ தேவையில்லாமல் கிளாஷ் ஆகிட்டுருக்கு, ஸோ நான் இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வரணும் சாமி, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு அரசியல் தலைவர் சொல்கிறார் வெளிநாட்டிலேருந்து. அப்போ கன்னிராசி என்பர்களே, அருகாமையில் உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் கூட, உங்கள் கூடவே இருக்கக்கூடிய நபர்கள் கூட தேவையில்லாமல் உங்களுக்கு எதிரிகளாக மாறிவிடுவார்கள். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். நாம் ஏன் எதிரியை சொல்லணும்? அவன் அட்டகாசம் பண்ணுறான், அட்டுழியம் பண்ணுறான், அநியாயம் பண்ணுறான், நாம் அவனை திட்டுறதை விட்டுட்டு உங்களுடைய கால நேரத்தை, நம்ம கால நேரத்தை நம்ம சரி பண்ணணும். அதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். நம்ம கால நேரம் நல்லபடியாக ஆயிடுச்சுன்னா அவன் தானாக காணாமல் போயிடுவான். அப்போ காலமும் நேரமும் தான் அங்கே எதிரியை உருவாக்குது. நேற்று வரலும் அவனை நண்பனாக வச்சுருந்தது, இன்றைக்கி அவனை எதிரியாக மாற்றுது. நாளைக்கு எப்படி இருப்பான்னு தெரியாது. இருக்க இருப்பானா இல்லை இல்லாமலே போயிடுவானா, அதுவும் கால நேரம் தான் முடிவு செய்யும். இப்போ எதுவுமே நம்ம கையில் இல்லை. இதை உணர்ந்தவர்கள், இதை தான் நம்முடைய கன்னிராசி என்பவர்கள் உணர வேண்டும். அப்போ கன்னிராசி என்பர்களே, ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டில் மறைவு. பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. எட்டில் மறைவு, பணங்காசு வந்துடும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு, பணங்காசு நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும். என்ன மனைவி கொஞ்சம் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கிறது மனைவிமார்கள். பொதுவாகவே இந்த கன்னிராசிக்கு மனைவி வந்து புரிஞ்சு நடந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அவங்க ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டுருப்பாங்க. குடும்பம் என்ன சூழ்நிலை இருக்குது, நீங்கள் குடும்பத்தை எப்படி கட்டி காப்பாற்றணும்னு நீங்கள் உட்காந்துருப்பீங்க. சம்மந்தமே இல்லாமல் வந்து சம்மந்தம் இல்லாத பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மன வேறுபாடு, கருத்து வேறுபாடு அங்கே ஏற்படும். அப்போது இந்த விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை என்ற வார்த்தைக்கு அதை சமமாக வாழக்கூடிய உண்மையான அன்பர்கள் நம்முடைய கன்னிராசி அன்பர்கள். அவ பார்த்துக்கோங்க, குடும்பத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ ஏழாம் அதிபதி பாதகாதிபதி எட்டிலே மறைவு, அது ஒரு சிறப்பு தான். பாதகாதிபதி எட்டில் மறையிறது ஒரு சிறப்பு. ஆனாலுமே கூட அந்த குரு பகவான் தூய்மையானவர், அவர் வந்து எட்டில் மறையிறது கன்னிராசிக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை. இன்னொரு பக்கம் புதன் பகவான் உங்கள் ராசிநாதன், அவரும் நீச்சம் அடைகிறார், பாதகஸ்தானத்தில் போய் உட்கார்றார். இப்போ இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது தான் சொல்கிறேன், கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குது, ஹையர் ஆஃபீஸருடைய ப்ராப்ளம் என்ன, சி உங்களுக்கு ஜாப் இருக்குமா இல்லையாங்கிற மாதிரி ஒரு பயம். அதே சமயத்தில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸில் எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்கும், எவ்வளோ அந்த கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். ஸோ இது எல்லாமே என்னால் உணர முடிகிறது கன்னிராசி அன்பர்களே. அப்போ அதுக்கு தான் சொல்கிறேன். அதாவது அந்த கிரக காம்பினேஷனை நான் சொல்கிறதே கன்னிராசி அன்பர்களே, அதுக்கு தான். உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது நிச்சயமாக ஓரளவுக்கு எனக்கு கணிக்க முடியும். ஏன்னா எத்தனையோ கன்னிராசி அன்பர்கள் அரசியல் தலைவர்களாக ஆகட்டும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எத்தனையோ சினிமா துறையை சார்ந்த நபர்கள் அன்னை வாராகி இடத்திலே வந்து வாழ்க்கையை பெற்றவர்கள் ஏராளம். அன்னைக்கெல்லாம் ஒரு அரசு அதிகாரி சஸ்பெண்டே ஆகிட்டாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக போராடுறாரு. ஜட்ஜு வரலாம் போய் பார்த்து போய் என்னென்னமோ போராட்டம் பண்ணிட்டு வராரு. உண்மையை எடுத்து சொல்கிறார், ஜெயிக்க முடியலை. அப்புறம் நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வராங்க. வாராகிக்கு வந்து ஒரு வழிபாடு செய்கிறோம், ஒரு பரிகாரம் செய்கிறோம். மூணு வருஷமாக போடாத கையெழுத்தை நிச்சயமாக ஒரு பதினஞ்சு நாள் அந்த கையெழுத்தை அந்த அதிகாரி போடுறார். அப்போ இந்த அதிசயத்தை செய்தது யார்? அன்னை வாராகி. அப்போ தைரியமாக செய்யணும் நாம் அதை. அப்போ கன்னி ராசி என்பவர்களே, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் பிரச்சனையானால் கால நேரத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை மணி ஆகிருக்கு, எத்தனை நிமிஷம் ஆகிருக்கு, கால நேரத்தை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ கன்னி ராசி என்பர்களே, காலம் கடுமையானதாக இருந்தாலுமே கூட கவனித்து செயல்படுவீர்களே ஆனால், அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டுங்க சாமி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே, இதில் நாம் ஜெயிக்கணும், இதில் நாம் ஜெயிக்கணும், இது ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், ரைட், ஆமாம் அப்படி தான் இருக்கேன், சரி இதை நிவர்த்தி ஆகிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக கன்னிராசி என்பர்களே, அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதுக்கு என்ன மாதிரியான ரெமெடி அப்படிங்கிறத எடுத்து அந்த ஆலய வழிபாடுகள் என்ன, இல்லை வேறு ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிறத தெரிந்து அதை செய்வீர்களேயானால் நிச்சயமாக நிம்மதியான நிலையான நிம் எதிர்காலம் கன்னி ராசிக்கு அமையும். ஆலய வழிபாடுகள் தான் கை கொடுக்கும். எங்கெங்கே செய்யணும், என்னென்ன செய்யணும். எத்தனையோ நண்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, அது பல கோடி விட்டவங்க இருக்காங்க, ஆன்லைனில் பல கோடி இழந்தவங்க இருக்காங்க, தொழிலில் பல கோடி இழந்தவங்க இருக்காங்க, பல கோடி ரூபாய் கடனில் தத்தளிக்கக்கூடியவங்க இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பல ஆயிரம் கோடி ரூபாய் தன்னுடைய பணத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து காப்பாற்றுன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அவங்களால வரக்கூடிய சிக்கல்கள்லாம் நிறையவே இருக்குது. இதெல்லாம் ஒரு சில விஷயங்களை நம்ம நேரில் பேச முடியாது, எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ராகு இருக்கிறதால ராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது, அந்த கேது என்ன பண்ணுவாருங்க, சம்பந்தம் இல்லாத வம்பு வழக்குகளை உருவாக்குவார், தேவையில்லாத வம்பு வழக்குகளை உருவாக்குவார். அப்போ கன்னி ராசி என்பவர்களே அந்த மாதிரியான பிரச்சனை, நம்பிக்கையான ஆள் இல்லை சாமி, எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கையான ஆள் வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நிச்சயமாக நல்ல நம்பிக்கையான ஆள் உங்களுக்கு கிடைப்பாங்க. சரியான நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அவங்கள நீங்கள் நிச்சயமாக நம்பி நல்ல முறையில் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன வேணுங்க, உரிய வழிபாடு. அப்போ கால நேரத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்.
கால நேரத்தை அறிந்து உங்கள் ஜாதகத்தை கொண்டு வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கன்னிராசி நேயர்களே. அதே போல் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடிய பில்டர்ஸாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், கட்டுமான தொழிலில் ஈடுபட்டக்கூடிய மினரல்ஸு, பலவிதமான தொழில்கள், group of companies, multi group of companies, அந்த மாதிரி பலவிதமான தொழில்கள் செய்யக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸு, அதே போல் பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள், காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸு. அப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய இப்போ தொழிலில் வந்து பெரிய பெரிய கம்பெனியில் பெரிய ட்ரபுள்ஸ் ஏற்படும். நல்லா போயிட்டு இருந்தது சார் கம்பெனி, இப்போ வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்னுவோம். அப்புறம் நம்ம அங்கே போய் பார்த்தா அந்த கம்பெனியில் எந்த இடத்துலன்னு பார்த்தோம் ஏதாவது ஒரு தெய்வத்தை அங்கே பிரதிஷ்டை பண்ணுவோம், ஒரு விநாயகரோ அல்லது ஒரு காலபைரவரோ அல்லது ஒரு முருகரோ அல்லது அவங்க குலதெய்வமோ அந்த இடத்துல ஒரு பிரதிஷ்டை பண்ணுவோம். இப்படிலாம் நிறைய விஷயங்கள் அவங்க ஜாதகத்தை கொண்டு தான் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கொண்டு தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் கன்னிராசி அன்பர்களே. அவ காலமும் நேரமும் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கவனமாக இருக்க சொல்லுகிறது. சூரியன் ராகு தொடர்பு, புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் நீச்சம், அதே போல் மூணுக்கும் எட்டுக்கும் உடைய முழு அசுபரான செவ்வாய் ஆறிலே சனி பகவானோடு இணைவு, இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிரன் ஆறில் மறைவு. அப்போ நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் ஏதாவது ஒரு கன்னிராசியை நல்லதாக பார்க்குதானா? இல்லை. அப்போ கன்னிராசியுடைய சுச்சுவேஷன்ஸ் என்ன எப்படி இருக்குங்கிறது என்னால் கணிக்க முடியுது, என் கண்ணுக்கு தெரியுது, என்னால் கணிக்க முடியுது. அப்போ அதிக அக்கறை, வண்டி வாகன விபத்துகள் எல்லா இடத்துலையும், உடல்நிலை ஆரோக்கியங்கள், health, job, educations, family, relationship, இப்படி அது போக ஃபியர்னஸ், டிப்ரெஷன், இது எல்லாத்துக்கும் மேலே மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், புதையல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இழப்புகள், இது எல்லா விஷயத்திலையுமேவும் என் அன்பு கன்னிராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, நிச்சயமாக இந்த குற்றங்கள் தோஷங்கள் நிவர்த்தியாக வேண்டும் என்று சொன்னால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை subscribe செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.